எல்லா மதத்தை சார்ந்த போதிக்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்களாலையும் நல்லது சொல்லி கொடுக்கிறவங்க, மந்திரம் உச்சரிக்கிறவங்களாலையும் இது நடந்திருக்கு. தன்னுடைய தோழியின் கண் முன்னே சீரழிக்கப்பட்ட ஒரு பெண், கிழக்கு காவல் நிலையத்தை சார்ந்த இந்த 2 காவல் அதிகாரிகளால நடத்தப்பட்ட ஒரு விஷயமா இங்க பார்க்கப்படுது.
இது அதிகார அத்துமீறல், அதிகார திமிரு அப்படிதான் பார்க்கணும்.
அபியூஸ் ஆஃப் பவர் கூட நம்ம சொல்லலாம்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Advocate Priyadarshini அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாடு போலீசார்கிட்ட வந்து முதல்ல நான் பெண்களை பாதுகாக்கணும், போலீஸ்னால பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy பகிரங்கமா இன்னைக்கு பொங்கியிருக்காரு. 2 போலீசார் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம்லாம் பண்ணியிருக்கதா edappadi palanisamy பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்ன நடந்துச்சு? இது எந்த ஊர்ல பாதிக்கப்பட்ட இந்த சம்பவத்தோட பின்னணி?
நீங்க வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எல்லா இடத்துலயும் நடக்குது. நம்ம வச்சிருப்போம் சில கிரைடீரியாஸ் வச்சுப்போம். இந்த இடத்துக்குள்ளேயே புனிதமான இடம், இங்கெல்லாம் நடக்காது, இங்கெல்லாம் நடக்காது.
ஆன்மீக பூமி அப்படிலாம் நினைப்போம்ல.
ஆன்மீக மூவி பிளேசஸ் தாண்டி இப்போ நமக்கு அந்த காலத்து மூவிஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். யாராவது ஒருத்தர் பின்தொடர்ந்து வந்தாலோ இல்லை யாராவது வந்து ஒரு பெண்ணை வந்து சீரழிக்க வந்தாலோ அவங்க போய் ஓடி ஒளியிற இடம் எதுவா இருக்குன்னா ஒரு கோவிலாவோ மசூதியாவோ சர்ச்சாவோ தான் இருக்கும். நம்ம நிறைய படத்துல பார்த்துருப்போம். அந்த இடத்துல இருக்கும்போது அது வந்து அவங்களுக்கு இருக்க ஒரு தெய்வ நம்பிக்கை. அதை தாண்டி சேஃபஸ்ட் பிளேஸ் இந்த வேர்ல்டு இதுதான் நமக்கு, இதுக்குள்ள யாரும் நம்மளை தேடி வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனா அதுக்கப்புறம் அப்புறம் நடந்த நிறைய இன்சிடென்ட்ஸ் அப்படி இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணுச்சு. அதாவது கோவில் பூசாரியே செய்த ஒரு விஷயமா இருக்கலாம், ஓகே, இல்ல சர்ச்சுக்குள்ள நடந்த ஒரு விஷயமா இருக்கலாம், மசூதிக்குள்ள நடந்த ஒரு விஷயமா இருக்கலாம், நிறைய வந்து பாஸ்டர்ஸ் அவங்க பண்ண விஷயமா இருக்கலாம், ஓகே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இங்க என்னன்னா இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் ரிலீஜன், இவங்க தான் பண்ணாங்கப்பா இவங்க தான் அப்படின்றது கிடையாது. எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இது நடந்திருக்கு. எல்லா மதத்தை சார்ந்த போதிக்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்களாலையும் நல்லது சொல்லி கொடுக்கிறவங்க, மந்திரம் உச்சரிக்கிறவங்களாலையும் இது நடந்திருக்கு. அதை தாண்டி அந்த இடத்துக்குன்னு ஒரு புனிதம், சொன்ன மாதிரி ஒரு புனிதம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்குள்ளேயும் இது நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் திருவண்ணாமலையை நாடி வந்த 2 பெண்களுக்கு நடந்த ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது. அதாவது ஆந்திராவை சார்ந்த அந்த 2 பெண்களும் குட்டி யானையில வந்து அங்க வந்து பழங்களை ஏற்றிட்டு வரும் இல்லையா, அப்படி அந்த குட்டி யானை பழங்களை ஏற்றிட்டு வரப்போ அவங்க சாமி கும்பிட வந்திருக்காங்க திருவண்ணாமலைக்கு. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நேற்று இரவு வந்துட்டு போறதுக்கு இடம் தெரியாம எங்க போய் தங்கலாம், ரூம்ஸ் எங்க கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தேடிட்டு இருக்கும் போது தான் இந்த சம்பவம் வந்து நிகழ்ந்ததா சொல்லப்படுது. ஆக்சுவலி தன்னுடைய தோழியின் கண் முன்னே சீரழிக்கப்பட்ட ஒரு பெண் அந்த இடத்துல, அதாவது 2 காவல்துறை அதிகாரிகளால் நேற்று இரவு, ஏன்னா போலீஸ் 2, அதாவது இங்க என்னன்னா சுரேஷ்ராஜ் சுந்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 காவல்துறை அதிகாரிகளால் அப்படிங்கிறது தான் இப்போ வெளியான தகவலாயிருக்கு இந்த இடத்துல.
போலீஸ்
ஓகே,
இந்த இடத்துல அவங்க வந்து நைட்டு தங்குறதுக்கு நமக்கு இடம் கிடைக்கல, எங்க போய் தூங்கலாம் அப்படின்னு இடம் தேடும் பொழுதுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கா?
ஆமா,
எந்த அடிப்படையில இந்த சம்பவம்?
அப்படி நடந்த சம்பவமாக சொல்லப்படுது. அதாவது ஏந்தல் புறவழிச்சாலை பகுதியில இருக்க தோப்புக்குள்ளதான் இந்த லைக் சீரழிவு ரேப் நடந்ததா சொல்லப்படுது. அதாவது கிழக்கு காவல் நிலையத்தை சார்ந்த இந்த 2 காவல் அதிகாரிகளால நடத்தப்பட்ட ஒரு விஷயமா இங்க பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ நம்மளே நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்த்துட்டோம் அடுத்து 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 அடுத்து. ஏன்னா நமக்கே ஒரு சொல்லி வளர்க்குற ஒரு விஷயமா இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் காவல்துறை நண்பன் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லையா உனக்கு போறதுக்கு இடமே இல்லையா, உன்னை யாராச்சும் ஏதாவது பண்ணாங்களா, நீ நாட வேண்டிய ஒரே இடம் Police station.
Police station.
Okay, அது நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதாவது ஸ்டார்டிங்லேருந்து பார்த்து இந்த சென்னையில் நடந்த லாஸ்ட் இயர்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சென்னையில் நடந்த அதாவது லாஸ்ட் இயர் இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி டைம்லலாம் தொடர்ந்து நிறைய இன்சிடென்ட்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது 2024 பிகினிங்ல நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து காவல்துறையாலே நிகழ்த்தப்பட்ட இன்சிடென்ட்ஸ் நம்ம பார்த்தோம்.
ம் ம்
அதாவது அண்ணா நகர் அந்த சிறுமி வழக்குலையா இருக்கட்டும், ஒரு காவல்துறை அதிகாரி அதுவும் வந்துட்டு அது வந்து எப்படின்னா சரியா விசாரிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பெண் காவல்துறை அதிகாரி உள்ள கொண்டு வரப்பட்டாங்க.
ம் ம்
அதை தாண்டி வீட்டுல இருந்து வெளியே வந்த அந்த ஒரு சிறுமி, ஓகே, அது பேட்ரோல் காவல்துறை அதிகாரியால சீரழிக்கப்பட்ட ஒரு விஷயம் விடுறேன்னு சொல்லி
ம் நான் வீட்டில் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு போலீஸ் கார்ல ஏற்றிட்டு போயிட்டு அபியூஸ் பண்ணி
அந்த ஒரு விஷயம். ஏன்னா எவ்வளவு ஒரு விஷயம் இருக்கணும் அந்த இடத்துல இல்லை. ஏன்னா போலீஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில பேர் செய்யற தவறுனாலதான் நிறைய குற்றங்களை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், நிறைய பாதுகாப்பு தரக்கூடிய நல்ல காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே கெட்ட பேர் வந்து சேருது. இப்ப மக்கள் எப்படி ஆயிடுறாங்க, ஒட்டுமொத்தமா போலீஸ் பண்ணிட்டாங்க, போலீஸ் பண்ணிட்டாங்க. இது யாரா இருந்தாலும் அப்படிதான். அந்த ஒரு குரூப்பை தான் டினோட் பண்ணுவாங்க அந்த இடத்துல. அந்த பர்டிகுலர் பேரை தாண்டி மக்களுக்கு ஒரு பயம் வரும் இல்லையா? ஏன்னா திருவண்ணாமலை எவ்வளோ லேடிஸ் அங்கே வருவாங்க. ஏன்னா அங்கே வரும்போது அவங்க யோசிக்கிற ஒரு விஷயம், நம்மளே இந்த ஒரு கோவில் ஸ்பேஸ் போனால் நம்ம யாரை அங்கே நிறைய பார்ப்போம், ஒரு கூட்டத்துக்கு நிறைய போனால் நம்ம யாரை நிறைய பார்ப்போம்.
போலீஸ் போலீஸ்.
ஸோ நமக்கு ஏதாவது, நமக்கு என்ன ஒரு சேஃபஸ்ட் ஒரு தாட் நமக்கு என்ன இருக்கும் மைண்ட்ல, ஓகேப்பா சுத்தி முத்தி பார்த்தா போலீஸ் இருக்காங்க, யாராவது வந்தா அங்க யாராவது அனௌன்ஸ் பண்ணாலும் யார் அனௌன்ஸ் பண்ணுவா?
ஓகே, இப்போ நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கோங்கிற மனநிலை இருக்கும்.
போலீஸ் தான்.
போலீஸ் தான்.
எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி யாராவது கும்பல்ல வரலாம், இந்த மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றது அவங்க போலீஸ் தான். Which means responsibility இருக்கக்கூடிய ஒருத்தராலே ஒரு அநியாயம் நிகழுது அப்படின்னா மக்கள் யாரை நம்புறது, யார்கிட்ட போய் அவங்க குறைகளை சொல்றது, அந்த மாதிரி விஷயம் தான். இங்க அந்த 2 பெண்களும் இந்த சம்பவம் நடந்தது எல்லார்கிட்டையும் சொல்லும் போது அவங்க மீட்டெடுக்கப்பட்டு அவங்க அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க சிகிச்சைக்காக. இந்த 2 காவல்துறை அதிகாரிகளும் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஓகே, பொதுவாக வேற ஒரு இடத்துக்கு போனதுனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா கூட ஏதோ லாஜிக்கா சரி ஓகே ஏதோ இதில் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு
which means அங்க காப்பாத்த எந்த அதிகாரிகளும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க இருக்கு. நம்ம ஒரு அதிகாரத்தை தேடி ஒரு அதிகாரியை தேடி போகணும் இல்லையா, அந்த மாதிரி நடக்கிறப்போ.
வந்தது கோயில், அது ஒரு ஆன்மீகமான ஒரு ஆன்மீகமா பார்க்கக்கூடிய ஒரு இடம் அது. அதற்கு காவல் காத்த போலீஸாரே இந்த மாதிரியான ஒரு அராஜகத்துல அத்துமீறல்ல, அதுவும் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுறதுலாம் கொஞ்சம் கூட ஜீரணிச்சிக்கவே முடியாது. எதிர்கட்சி தலைவராக edappadi palanisamy பயங்கரமா பொங்கி எழுந்துட்டார்.
ஏன்னா இது என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டுன்னு ஃபர்ஸ்ட் பாருங்களேன். அங்கிருந்து அவங்களை ஃபர்ஸ்ட் தனிச்சு கூட்டிட்டு போகணுன்றது ஒண்ணு, கூட்டிட்டு போய் தோப்புக்குள்ள பண்ணணுன்றது ஒண்ணு. இது இப்ப எப்படி ஆயிடுதுன்னா, முன்னாடி எல்லாருக்கும் ஒரு மக்களுக்கா இருக்கட்டும், நம்ம என்ன யோசிக்கணும்னா, ஐயோ மாட்டிக்கிட்டா நம்ம லைஃப் அவ்வளவுதான், காலி ஆயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பட் இந்த மாதிரி அத்தாரிட்டியில உட்காந்து பண்றவங்களுக்கு அது குருட்டு தைரியமா இல்ல மாட்டிக்கிட்டாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமா என்னன்றதை இன்னைக்கும் கேள்விக்குறியா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
ஓகே, இது அதிகார அத்துமீறல், அதிகார திமிரு அப்படிதான் பார்க்கணும்.
அபியூஸ் ஆஃப் பவர் கூட நம்ம சொல்லலாம். ஓகே, என்ன பண்ணிட போறாங்க வெளி மாநிலத்தை சார்ந்த 2 பெண்கள், எங்க போய் சொல்லிட போறாங்க, என்ன சொல்லிட போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமாவும் இருக்கலாம்.
சொன்னா யாருக்கு என்ன புரிய போகுது?
புரிய போது அதையும் தாண்டி லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஒண்ணு, அதையும் தாண்டி மிரட்டி கூட அனுப்பியிருக்கலாம்.
ஆ
இது வெளியில சொல்ல இன்னைக்கு யூஸ்வலா எல்லாரும் பண்ற ஒரு விஷயம் அதுதானே. ஏன்னா நமக்கு இப்ப வந்து இன்ஃபர்மேஷன் இவ்வளவுதான், இதுக்கப்புறம் தான் என்ன மாதிரியான லைக் கண்டிப்பா ரேப் தான் இது, வித்வுட் கன்சர்ன் தான் ஒரு விஷயம்.
ஆ ஆ ஓகே,
அதுக்கப்புறம் என்ன மாதிரியான செக்ஷன்ஸ் இன்க்ளூட் ஆக போகிறது, எஃப்ஐஆரோட கண்டென்ட் நமக்கு எலாபரேட்டான நியூஸ் வரும்போது தான் அங்க மிரட்டப்பட்டார்களா இல்லை என்ன மாதிரி அவங்க அங்கிருந்து வெளில வந்து சொன்னாங்க, அவங்க எந்த மாதிரி தடங்களை அனுபவிச்சாங்க, அவங்களுக்கு எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி இங்க இருந்து அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க எந்த அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் நமக்கு அதை வச்சுதான் நமக்கு தெரிய வரும்.
போலீஸ் தான் பாதுகாப்பு தரணும். ஆனா போலீஸே இந்த மாதிரி அத்துமீறல பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடும் பொழுது பொதுமக்கள் யாரை தான் நம்பணுங்கிற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் இருக்கும்ல.
கண்டிப்பா நம்மளை பாதுகாக்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கவங்களே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நான் ஸ்கூலுக்கு போறேன், ஸ்கூல்ல யாரையும் என்ன மிஸ் ஏதோ திட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு போக பிடிக்குமா நமக்கு? அடுத்தது குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க, நான் ஸ்கூலுக்கே போகல, என்ன அங்க இருக்கவங்க திட்டுறாங்க இது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு காலேஜா இருக்கட்டும், ஒரு ஒர்க் பிளேஸா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம லைஃப்பை காப்பாற்றுவாங்க ஒரு திட்டுறதுக்கே அந்த எஃபெக்ட்னா என்ன? இவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, பெண்களுக்கான அடையாளம்னு சொல்லப்படுறது ஆண்களுக்கும் அது இருக்கு. பட் சொசைட்டினால பெருசா பேசப்படுற விஷயம் பெண்களா கற்போட இருக்கணும். யாரோ ஒருத்தர் வந்துட்டு ஒரு விஷயம் பண்ண போது அங்க திரும்ப அந்த சொசைட்டி யாரை பிளேம் பண்ணும்? இப்ப இங்கே என்ன கேள்விகள் கேட்கப்படும்? அவங்க அந்த லேடிஸ் ஏன் தனியா போனாங்க, ஏன் கூப்பிட யாரும் இல்லையா, ஏன் இது பண்ணாங்க, இதுதான் திரும்ப சொசைட்டி கேட்க போகுது இந்த இடத்துல. அதை தாண்டி அந்த காவல்துறையினர் என்ன பண்ணாங்கன்றதை கான்சென்ட்ரேட் பண்ணா மட்டும்தான் அடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த நடக்காம நம்ம வந்துட்டு லைக் கொண்டு போக முடியும்.
ஓகே, அதாவது இந்த கெட்டத்துல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, தப்பு செய்த அது போலீஸாவே இருந்தாலும் அந்த 2 போலீசார் அதிரடியா சக போலீசார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில நிச்சயமா
யாரா இருந்தாலும் தப்பு தான் நம்ம கேட்கிறோம். தவறு யார் செய்திருந்தாலும் அது தவறுதான். பாதிக்கப்படுறவங்களுக்கு அதே விதமான வலிகளும் இழப்புகளும் தான் அந்த இடத்துல இருக்கும்.
நிச்சயமா. அதாவது யாரையுமே நம்பக்கூடாது. பெத்தவங்களை, தன்னுடைய கணவர்களை, தன்னுடைய சகோதரர்களை தாண்டி மூன்றாவது மனிதர்கள் அது யாரா இருந்தாலும் அவங்க நம்பவே கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த திருவண்ணாமலை இந்த பாலியல் பலாத்கார சம்பவமே ஒரு சாட்சியா மாறி இருக்கு. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.